ஆறாம் அதிகரணம் மண்டல யோனி. ஒன்று அங்கங்களின் நிறைவு, ரெண்டு வினை செயல் பயனுகர் கருவி. மண்டலமாவது வெற்றியை விரும்புவோன், பகைவன், நடுவன், அயலான் என்னும் நால்வகை உறுப்புகளை உடையது. யோனி பொருள். பின்வரும் அறுவகை குணம் என்னும் அதிகரணத்திற்கு இது பொருளாகும் என்பதாகும். அதாவது யோனினா காரணம் அல்லது சோர்ஸ். ஒன்று அங்கங்களின் நிறைவு. அங்கங்கள் அரசியற்குரிய உறுப்புகள். அவை அரசு, அமைச்சு, நட்பு, பொருள், நாடு, அரண், படை என்னும் ஏழுமாம். திருவள்ளுவர் ஆறுன்னு சொல்றார். ரெண்டு வினைச்செயற் பகனுகர் பயனுகர் கருவி. வினைச்செயற்கருவி, பயனுகர் கருவி என இயையும். வினையாவது தனக்குரியனவும் பிறர்க்குரியவும் உரியவும் என இரு வகைப்படும். தனக்குரியன அரணமைத்தல் முதலியன, பிறர்க்குரியன சந்தி விக்கிரகம் முதலியன. இவ்வாறாக ஆறாம் அதிகரணம் பார்த்துட்டோம்.